வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் என் அருமை தங்கை மதிப்புக்குரிய ரோசினி அவர்களை வேட்பாளராக நம்முடைய கட்சி உறவுகளுக்கு அறிமுகம் செய்து வைக்கிற இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கிற குருதி உறவுகள் அனைவருக்கும் மாலை வணக்கம். கிட்டத்தட்ட தமிழகத்திலே இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் ஒரு சில இடங்களை தவிர பாக்கி எல்லா இடத்திற்கும் நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வேட்பாளர்களை அறிவித்து விட்டார். நம்முடைய முப்பாட்டன் ஐயா வள்ளுவர் அவர்கள் சொன்னார்கள், இதனை இதனால் இவன் செய்வான் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல். ஒருத்தன் அமெரிக்காவுல வந்து நம்ம ஊர்ல இருந்து போய் படிச்சிருக்கான். அப்ப அவன்கிட்ட வந்து அவனுடைய பாடம் சம்பந்தமா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, what is management அப்படின்னு. அப்ப அவன் எந்திரிச்சு ஆங்கிலத்துல இந்த குறளை சொல்லியிருக்கான், இதனை இதனால் இவன் செய்வான் என்று ஆய்ந்து யோசிச்சு சிந்திச்சு அதனை அவன் கண் விடல், அதுதான் மேனேஜ்மெண்ட். அந்த மேனேஜ்மெண்ட் யாருக்கு வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம முப்பாட்டம் சொல்றான்னா, ஒரு பெரும் கூட்டத்தை எவன் வழி நடத்துகிறானோ, ஒரு பெரும் கூட்டத்தை எவன் இந்த சமூகத்துக்கு முன் வைக்கிறானோ அவனுக்கு இதனை இதனால் இவன் செய்வான் என்று ஆய்கிற, யோசிக்கிற, சிந்திக்கிற, ஆய்வு செய்கிற மனோபக்குவம் அவனுக்கு இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அது நம்ம அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு நிறைய இருக்கு. அதனாலதான் இந்த வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதி ரொம்ப தமிழகத்துல மிக முக்கியமான தொகுதி. என்னுடைய அன்பு நண்பர் திரைப்பட நடிகர் நெப்போலியன் அவர்கள் இந்த தொகுதியில் நின்று வெற்றி அடைந்த ஒரு தொகுதி, ஒரு நட்சத்திர தொகுதி இந்த தொகுதி. இந்த தொகுதியில் யாரை நிறுத்தினால் இந்த மக்கள் கவனம் பெறுகின்ற ஒரு வேட்பாளரை நிறுத்த வேண்டும், ஒரு மக்களிடம் மிக எளிமையாக செல்லுகிற ஒரு வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்று ஆய்வு செய்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நம்ம தங்கச்சி ரோஷினியை வந்து நிறுத்தி இருக்கிறாங்க. இவங்களை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது. நேத்து எனது சோழன் சொல்வீச்சு வலையொலிக்காக ரோஷினியை வந்து நேர்காணல் செய்கிற போதுதான் எனக்கு தெரிந்தது, ரோஷினி ஏதோ இன்னைக்கு அரசியலுக்காக இந்த இடத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார் என்று நினைக்காதீங்க. அவங்க ரத்தத்திலேயே இந்த சமூகத்துக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கிற ஒரு ஆளை நம்மகிட்ட கொடுத்திருக்காங்க. சமூக பொறுப்புணர்வு, அதிலும் குறிப்பாக கூட்டுணர்வு. ரெண்டு உணர்வு இருக்கு, கூட்டுணர்வு, கூட்ட உணர்வு அப்படின்னு ரெண்டு இருக்கு. மாஸ் சைக்காலஜி, டீம் சைக்காலஜி அப்படின்னு. மாஸ் சைக்காலஜினா இன்னைக்கு சில தற்குறிகள் கூட்டம் இருக்குல்ல, அந்த கூட்டம் வந்து மாஸ் சைக்காலஜி, அதாவது அதாவது கும்பல் சைக்காலஜி, கூட்ட கூட்ட சைக்காலஜி. ஆனா நாம் தமிழர் கட்சி அப்படி இல்லை, இது வந்து டீம் சைக்காலஜி. டீம்னா குழு, ஒருங்கிணைஞ்சு செயல்படுறது. ராணுவம், ராணுவம் எப்படி இருக்கும்னா அப்படி குழுவா இணைஞ்சு நிற்கும். அப்படி ஒரு ராணுவமா இருக்கிற ஒரு டீம் ஸ்பிரிட் இருக்கிற ஒரு ஆளு தான் தங்கச்சி ரோஷினி. ஒரு டீம் ஸ்பிரிட் எப்படி வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பல பேரை இணைச்சு ஒரு அமைப்பா மாற்றி ஒரு இயக்கமாக மாற்றி மக்கள் மத்தியில வேலை செய்கிற ஒருத்தருக்கு தான் அந்த டீம் ஸ்பிரிட் வரும். தங்கச்சி அது போன்ற ஒரு கட்டமைப்பை, ஒரு அறக்கட்டளையை உருவாக்கி எளிய மக்கள், விளிம்பு நிலை மக்கள், அதிலும் குறிப்பாக இந்த பழங்குடியின மக்கள் மத்தியில வேலை செஞ்ச ஒரு வேட்பாளரை உங்களுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. நம்ம கட்சியில வந்து இருந்தாரு, இந்த கட்சியில வந்து பத்து வருஷமா இருக்காரு, இவர் பதினஞ்சு வருஷமா இருக்காரு, அதனால கொடுக்கிறது அப்படிங்கிறது வேற. மக்களோடு மக்களாக நின்று கொண்டிருக்கிற, அதுவும் விளிம்பு நிலை மக்களோடு நின்று கொண்டிருக்கிற இந்த சமூகத்தில் எவரெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்களோ, யாரெல்லாம் இந்த சமூகத்தால் ஒதுக்கப்படுகிறார்களோ, யாரெல்லாம் இந்த சமூகத்தால் கதறி அழுகிறார்களோ, யாரெல்லாம் இந்த சமூகத்தால் வலியை உணர்கிறார்களோ அவர்களை ஒருங்கிணைத்து அவர்களுக்காக சேவை செய்கின்ற ஒரு பெரிய தாயுள்ளம் படைத்த ஒரு வேட்பாளரை அண்ணன் செந்தமிழன் சீமான் வில்லிவாக்கம் தொகுதிக்கு வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதுதான் அண்ணனுக்கு நான் சொன்னேன், அவர் ரொம்ப யோசிச்சு இதனை இதனால் இவன் செய்வான் என்றாய்ந்து கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னதுக்கு அதுதான் காரணம். அதோட மட்டும் இல்ல, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப ரோஷினி மீது இன்னைக்கு இருக்கக்கூடிய வலைதளங்கள்ல இன்னைக்கு விமர்சனங்களை முன் வைக்கிறான். நம்முடைய தேசிய தலைவர் மேதகர்கள் சொல்லுவார்கள், நம்ம அண்ணன் என்னூர் அண்ணன் செந்தமிழன் சீமான் மேடைக்கு மேடை சொல்லுவாரு. என்ன சொல்லுவாரு? விமர்சனங்கள் என்பது கற்கள் அல்ல. உன் மேல வீசப்படுகிற விமர்சனங்கள் உன்னை தாக்கி அது வலியை ஏற்படுத்துவதற்கு விமர்சனங்கள் என்பது கற்கள் அல்ல, அது வெறும் சொற்கள். கடந்து போ. அதுக்கு பதில் என்ன தெரியுமா? உன்னுடைய வெற்றி. அதுக்கு பதில் என்ன தெரியுமா? உன்னுடைய உழைப்பு. நீ உழைத்து அந்த வெற்றியை ஈட்டுகிற போது அதுக்கு பதிலா அது வந்து அமையும். அதைத்தான் நம்ம சொல்றாங்க. அதே மாதிரிதான் இந்த சமூகம் மூணு பேரை ஒடுக்கி வச்சிருக்கு, மூணு பேரை அடிமையாக வைத்து சுகம் காண்டு கொண்டு இருக்கிறது இந்த சமூகம். எந்த சமூகம்? இந்திய சமூகம். யாரெல்லாம் அது அடிமையா வச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பட்டியல் சமூகத்தினரை அது அடிமையாக வைத்திருக்கிறது.
அடிமையா வச்சு அது சுகம் காணுது. எந்த சமூகம்? இந்திய சமூகம். இன்றைக்கு ரொம்ப மார்தட்டி பீத்திக்கிறான்ல, அந்த இந்திய சமூகம் இன்றைக்கு வரைக்கும் தன்னோடு வாழுகிற ரத்தமும் சதையுமா அவன மாதிரியே இருக்கிற ஒரு பகுதி மக்களை அடிமையாக வைத்து அவர்கள் அதுல சுகம் காண்றான். இன்னொன்னு பெண்கள். பெண்கள் என்ன வச்சிருக்கான்? அடிமையா வச்சிருக்கான். எத்தனை நூற்றாண்டா? பல நூற்றாண்டுகளாக ஒரு மதம் பெண்களை அடிமையா வச்சிருக்கு அப்படின்னு சொன்னா இந்திய நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய மதம் தான் வச்சிருக்கு, பெண்களை அடிமையா வச்சிருக்கு. இன்னொரு அடிமை யாரு தெரியுமா? அதுதான் மூன்றாம் பாலினத்தவர்கள். அவர்களையும் இந்திய சமூகம் தீண்டத்தகாதவர்களாக, இந்த மக்கள் சமூகத்தோடு இணைந்து வாழ முடியாதவர்களாக அவர்களையும் இந்த சமூகம் அடிமைகளாக வைத்திருக்கிறது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. என் உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் இந்த அரசியல் களத்துல அவன் சாதாரணமான ஒரு ஆளாக இருந்திருந்தால் இந்த மூன்று பேரையும் அடிமையாக வைத்திருக்கக்கூடிய இந்த திராவிட அரசியல் கட்சிகளை போலவே, இந்த தேசிய அரசியல் கட்சிகள் போலவே அவனும் ஒரு அரசியல் கட்சியை நடத்தி இருப்பான். பஞ்சமி நில போராட்டத்தை செய்திருப்பானா? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்கின்ற போராட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் நடத்தி இருப்பானா? சிந்திச்சு பாருங்க. ஏன் பட்டியல் சமூகத்திற்கான உரிமை வேண்டும். பட்டியல் சமூகத்தினரை பொது தொகுதியில் இதுவரைக்கும் திராவிட கட்சிகள் நிறுத்தியது உண்டா? ஒரே ஒரு தடவை ஜெயலலிதா அம்மா தலித் எழில்மலையை நிறுத்தினாங்க. அது தவிர, அதுவும் ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் நிறுத்தினாங்க. அது தவிர இன்றைக்கு வரைக்கும் இந்த திராவிட கட்சியினுடைய அறுபது ஆண்டு கால ஆட்சி அதிகாரத்துல ஒரு பொது தொகுதியில ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவனை நிறுத்திய வரலாறு உண்டா? ஆனால் என் உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தி ரெண்டு பேரை பட்டியல் சமூகத்தை சேர்ந்த விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களை பொது தொகுதியில் நிறுத்தி அழகு பார்த்தான். யோசிங்க. அப்போ தீண்டாமை என்கின்ற ஒன்றை வைத்து மனிதர்களை பிரித்து அவர்கள் பொது சமூகத்துக்குள் நடமாட முடியாது, அவர்களுக்கு அரசு அதிகாரம் கிடையாது, அவர்கள் ஓட்டு போடுகிற மிஷினா தான் இருக்கணும், அவன் அரசியலில் அதிகாரம் பெற்றவனாக வந்துவிடக் கூடாது அப்படின்னு இருக்கிற அரசியல் களத்துலதான் நம்ம அண்ணன் செந்தமிழன் சீமான் ஒரு மிகப்பெரிய புரட்சியை செய்திருக்கிறான். அடுத்தது பெண்கள். யோசிச்சு பாரு, இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை ஆண்டு காலத்துல இந்திய நிலப்பரப்பில் ஏதேனும் ஒரு அரசியல் கட்சி அடிமையாக இருக்க வேண்டும் நினைக்கின்ற இந்த நிலப்பரப்பில் இங்க இருக்கக்கூடிய இந்திய சமூகத்தில் பெண்களுக்கு சரிக்கு சமமா அரசியலில் பங்களிப்பு கொடுத்து அரசியல் அதிகாரத்தில் சமபாதி பங்களிப்பு கொடுத்தவன் யாரா? என் அண்ணன் செந்தமிழன் சீமான் தான் கொடுத்திருக்கிறான்.
சும்மா சாதாரணமா கிடையாது. அந்த அடிப்படையில் தான் அரசியல் அதிகாரத்துக்கு மூன்று, அதாவது மாற்று பாலினத்தை சேர்ந்தவர்களும் அரசு அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் என்னுடைய தங்கை ரோஷினிய இன்னைக்கு தேர்தல் களத்துல கொண்டு வந்து நிறுத்தி இருக்கார். இதை நீங்க அடிப்படையில வந்து புரிஞ்சுக்கணும். அண்ணன் செந்தமிழன் சீமானின் அரசியல் என்பது அதான் சொல்றாரு அண்ணன், சமூக நீதி என்பது சலுகை அல்ல, அது எனது உரிமை. புரியுதுங்களா? நீங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் அதிமுகவும் திமுகவும் நான் உனக்கு கொடுக்கிறேன், நான் உனக்கு கொடுக்கிறேன் அப்படிங்கிறான். அது ஒரு எஜமானன் மனநிலை. அவன் ஒரு பெரிய புடுங்கி பெரிய ஆளு, அவன் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பான், நீ கை கட்டி நின்னு வாங்கிக்கணும். புரியல? திராவிட கட்சிகள் நாங்கள் கொடுத்தோம், நாங்கள் கொடுக்கிறோம், நாங்கள் லேப்டாப் கொடுக்கிறோம். யாரா நீ நாய கொடுக்கிறதுக்கு? யாரு நீ? இது எங்கள் உரிமை, இது இங்க இருக்கு, இது என் உரிமை, நான் எடுத்துக்குவேன். அதுதான்டா சமூக நீதி. கொடுக்கிறேன் கொடுக்கிறேன்னு கொடுத்துக்கிட்டு இருக்கான். என் அன்பான தம்பி தங்கைகளை, நமக்கு ஒரு வேட்பாளரை இங்க வந்து அண்ணன் நிறுத்தி இருக்காரு அப்படின்னா நம்முடைய கடமை என்ன? என் தம்பி முத்துப்பாண்டி பேசும்போது சொன்னாங்க, சென்ற முறை நான் விழுப்புரத்தில் நின்ற போது நாங்கள் எப்படி திட்டமிட்டு வேலை செய்தோம், எப்படி ஒருங்கிணைத்தோம் அப்படின்னு. நம்முடைய வள்ளுவன் முப்பாட்டன் சொல்றான், கூற்று உடன்று மேல்வரினும் கூடி எதிர்க்கிற ஆற்றல் அதாண்டா படை அப்படின்னா. என்ன அர்த்தம் தெரியுமா? கூற்று அப்படின்னா யமன் அர்த்தம். கூற்று உடன்று மேல்வரினும், கூற்று கோபம் கொண்டு, யமன் கோபம் கொண்டு உன்னை கொல்றதுக்கு வந்தானாலும் கூடி எதிர்க்கிற ஆற்றல் அதாண்டா படைனா. ஒன்னா நின்னோம்னு வச்சுக்க, எல்லாரும் சேர்ந்து இருந்தோம்னு வச்சுக்க, யமனே பின்னங்கால் பிடரில் அடிக்க திரும்பி பயந்து ஓடி போயிடுவான் அப்படிங்கிற நம்ம முப்பாட்டன். அப்ப நம்ம என்ன செய்யணும்? கூடி நிக்கிற ஆற்றலை பெற வேண்டும். கூடி நிக்கிற ஆற்றலை பெற்றால் நாம வந்து வெல்லலாம். தங்கச்சி, உங்க தொகுதியை பத்தி தெரியாது, உங்க தொகுதியில எங்கெங்க வீதி இருக்குன்னு தெரியாது, எந்த வீதியில போய் எந்த சந்தில திரும்பணும்னு நம்ம தங்கச்சிக்கு தெரியாது. யாருக்கு தெரியும்? நமக்கு தெரியும். இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளுக்கு தெரியும். அப்ப என்ன செய்யணும்? கூடி நின்று நீங்கள் திட்டமிட வேண்டும். என்னொரு அண்ணன் செந்தமிழன் சீமான் இந்தி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லேயே தன்னுடைய தம்பி தங்கைகளுக்கு எளிமையாக அரசியல் வேலையை பிரித்து ஒழுங்குபடுத்தி கொடுத்திருக்கிற ஒரே தலைவன் நம்ம தலைவன் தான். எப்படி தெரியுமா? இப்ப என்ன பார்த்து அண்ணன் சொல்றாரு, நீ ஒண்ணும் வேலையெல்லாம் செய்ய வேண்டாம், நீ பெருசா வெட்டி எல்லாம் முடிக்க வேண்டாம், நீ எங்கப்பா ஓட்டு போடுவ? அண்ணன் நான் வந்து இந்த மாதிரி இருநூத்தி முப்பதாவது வார்டுல நான் ஓட்டு போடுவேன், அங்க போய் மட்டும் நீ வேலை செய்.
அங்க போய் விட்டு நீ வேலை செய்ய. வாக்கை எண்ணும் போது உன் பூத்துல நம்ம கட்சிக்கு தான் வாக்கு அதிகமா வந்திருக்கணும், அதுக்கு போய் வேலை செய். நீ நீ ஒண்ணும் வில்லிவாக்கம் தொகுதி பூரா நீ வேலை செய்ய வேண்டாம். நீ எங்க ஓட்டு போட போற? அந்த பூத்துல எத்தனை வாக்கு? ஒவ்வொரு பூத்துலையும் அதிக வாக்கு என் கட்சி தான்டா வாங்கணும் அப்படின்னு எல்லாரும் வேலை செஞ்சா என் தங்கச்சி ரோஷினி வெற்றி அடைந்து விடுவார். நம்ம கட்சியை பார்த்துதான் மத்தவன் எல்லாமே காப்பி அடிக்கிறான். திமுக காரன் காப்பி அடிக்கிறான், அண்ணா திமுக காரன் காப்பி அடிக்கிறான், விடுதலை சிறுத்தை காப்பி அடிக்கிறான், எல்லாருமே நம்மளை பார்த்து காப்பி அடிக்கிறான். ஆனா நம்ம அதற்காக வேலை செய்ய வேண்டும். அண்ணா சொல்றாரு, இதுக்கு முன்னாடி சொன்னாரு, எவ்ரி பூத் டென் யூத் அப்படின்னாரு. இப்ப என்ன செய்யறாரு? அதையும் எளிமையாக்கி நம்மகிட்ட கொடுத்திருக்காரு. இப்ப அண்ணன் இன்னைக்கு வந்து பேசுறாரு, ஒரு பேச்சு பேசுறாரு. அந்த பேச்சுல ஹைலைட்ஸ் இருக்கு. அந்த ஹைலைட்ஸை கட் பண்ணி கீழே திருச்சி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபது பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு மாற்றத்தை விரும்புகிற மக்களின் மாநாடு வருக, தமிழர்களே எழுந்து வருக அப்படின்னு கீழே ஒரு டாக்க போட்டு அந்த எட்டு குழுவிலையும் போடுவான். யார் பாப்பா? யார் பாப்பாங்க? அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் பார்ப்பார்கள். திரும்ப திரும்ப பாப்பான். நம்ம செய்யாத வேலை என்ன? இன்னைக்கு வந்து நம்ம வந்து அண்ணன் வந்து பெண்களுக்கு அதிகாரம் சரிசமமா கொடுக்கிறார், ஐம்பது சதவீதம். இது போய் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு போய் சேர்ந்துச்சா? சேரல. நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்றேன் பாருங்க. இந்த நிலப்பரப்பில், இந்திய நிலப்பரப்பில் இருப்பவர்கள் ரெண்டு தலைவரை தான் பூஜை அறையில வச்சு சாமியா கும்பிடணும். ஒருத்தர் வந்து புரட்சியாளர் அம்பேத்கர், அவரை கும்பிடணும். ஏன் தெரியுமா? இன்னைக்கு இந்திய சமூகத்தில் இருக்கிற பெண்கள் அடைந்திருக்கக்கூடிய அத்தனை உரிமைகளையும் போராடி தனது பதவியை தூக்கி வீசி பெற்றுக் கொடுத்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். ஒரு ஆண் ஒரு பெண்ணை தான் திருமணம் செய்யணும். மாத்தி இன்னொரு பொண்ணு திருமணம் செய்யணும் ஏழாண்டு சிறை. எழுதினவர் புரட்சியாளர் அம்பேத்கர். பெண்ணுக்கு அப்பனோட சொத்துல பையனுக்கு இருக்கிற உரிமை பெண்ணுக்கும் இருக்கு, எழுதி வாங்கி கொடுத்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். பெண்கள் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சாதி மதம் எல்லாம் அவர் பார்க்கல, அவங்கள பெண்களா மட்டும்தான் பார்த்தாரு. பெண்கள் இந்து சமூகத்தில், இந்திய சமூகத்தில் புறக்கணிக்கப்படுகிறார்கள், ஆகவே அவர்களுக்கு சம உரிமை வேண்டும் என்று சட்டப்படுத்தி கொடுத்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். ஆகவே இந்த நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களும் கடவுளாக வணங்கத்தக்கவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அடுத்தது இன்னொரு கடவுள் யாருன்னா என் உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான். ஏன் ஏன் சீமானை கடவுளா வணங்கத்தக்கவர்? இந்த நிலப்பரப்பில் பெண்களை வெறுமனே ஓட்டு போடுறதுக்கு மட்டும் பயன்படுத்திக் கொண்டிருந்த சூழ்நிலையில் இந்த சட்டமன்றத்துக்கு போ, இந்த சட்டமன்றத்துக்கு போங்க, வெறும் ஆண்களா உட்கார்ந்திருப்பான். மேல் சாவனிசம், ஆணாதிக்க திமிர் பிடித்தவர்கள் பெண்களை புறக்கணித்து விட்டு சட்டமன்றம் வச்சிருக்கிறான். எவனாவது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பெண் உரிமை பற்றி இதுவரைக்கும் பேசியிருக்கானா?
ரோசி ஏன்? ஏனென்றால் அவர்களுக்கான பிரதிநிதிகள் சட்டமன்றத்துல இல்ல. எங்கேயாவது ஒன்னு ரெண்டு உட்கார்ந்துருக்கோம், எங்கேயாவது மூலையில உட்கார்ந்துருக்கோம். ஆனால் நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா சட்டமன்றம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? சரிக்கு சமமா என் அக்காளும் என் தங்கையும் என் சின்னம்மாவும் பெரியம்மாவும் உள்ள சரிக்கு சமமா வந்து உட்கார்ந்து இருப்பாங்க. அதனாலதான் சொல்றேன், இந்திய நிலப்பரப்பில் கடவுளாக வணங்கத்தக்க ஒரு ஆளு நம்ம அண்ணன் செந்தமிழன் சீமான். அவரு இன்றைக்கு ஒரு தங்கையை நமக்கு வந்து நிறுத்தி கொடுத்திருக்காரு அப்படின்னு சொன்னா, இந்த தம்பி பேசும்போது ஒரு தம்பி சொன்னான், ஒரு ஸ்டார் வேட்பாளர் அப்படின்னு சொன்னான். நான் வந்து விழுப்புரத்துல நிற்கும் போது தினத்தந்தியில எழுதினாங்க யாரெல்லாம் ஸ்டார் வேட்பாளர்னு, அதுல என் பேரையும் எழுதியிருந்தாங்க, இவர் ஒரு ஸ்டார் வேட்பாளர் அப்படின்னு. ஆனால் இந்த ஆண்டு இந்த சட்டமன்ற தொகுதியில ஸ்டார் வேட்பாளர்னு எழுதும் போது என் தங்கை ரோசினியவும் ஸ்டார் வேட்பாளர் என்று குறிப்பிடுவார்கள். ஆகவே நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களினுடைய பேச்சு. ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் தெளிவா சொல்றேன், மூளையில வச்சுக்கங்க. இங்க ஓட்டு வந்து எனக்கோ ரோஷினிக்கோ அண்ணன் சங்கருக்கோ எல்லாம் கிடையாது. ஓட்டு வந்து அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு தான் ஓட்டு. சரி, நாம என்ன அதுக்கு? நம்ம அதுக்கு ஒரு கருவி. எதுக்கு? அண்ணனுடைய கொள்கையை, அவர் இலக்கை, அவர் லட்சியத்தை அவருடைய பேச்சின் வாயிலாக மக்களிடையே கொண்டு செல்லுகின்ற ஒரு கருவிதான் நம்ம எல்லாம். சரியா நான் சொல்றது? தங்கை ரோஷினி ஒரு ஷார்ப்பான கூர்மையான வாள். அந்த வாளை எடுத்து சுழட்டுகிற கரங்கள் இருக்கு பாரு, அது நம்முடைய கரங்கள். அந்த கரங்கள் எப்படி இருக்கணும்? ரொம்ப வலிமையான கரங்களாக அந்த கரங்கள் இருக்க வேண்டும். தங்கையை இறுக பற்றி பிடித்து, இங்க பாருங்க, சோர்வடைய கூடாது. நல்லா கேட்டுக்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்ச கட்சி திமுக, சமூக சேவை இயக்கமா ஆரம்பிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல திருச்சியில வச்சு முத முதல்ல கருத்து கேட்டாங்க, என்னன்னு, தேர்தல்ல நிப்பமா வேண்டாமான்னு. நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்ச கட்சி ஐம்பத்தி ஆறுல கருத்து கேட்டாங்க. மக்கள் அதுல கூடியிருந்த தொண்டர் எல்லாம் தேர்தல்ல நிப்போம் அப்படின்னாங்க. ஐம்பத்தி ஏழுல தேர்தல்ல நின்னாங்க. அங்கீகாரம் பெறாத கட்சி, எல்லோருமே சுயேட்சை, எல்லோருமே சுயேட்சையா நின்னா, ஆளுக்கு ஒரு சின்னம் வந்து நின்னா. ஐம்பத்தி ஆறுல அவங்க ஆட்சி அமைக்கல. அதுல இருந்து பத்து வருஷம் ஆச்சு. தேர்தல் களத்துக்கு வந்து அதுல இருந்து பத்து வருஷம் ஆச்சு. எப்ப? அறுபத்தி ஏழுல தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தான். அதுவும் எப்படி வந்தான்? எவனை அதனால் வரையும் திட்டினானோ, எவனை பார்ப்பான் என்று சொன்னானோ, எவனை மிக மோசமாக விமர்சித்தானோ, அந்த ராஜாஜி என்கிற அந்த பாப்பானினுடைய தோல்ல கை போட்டு சுதந்திரா கட்சியோடு கூட்டணி வைத்து எந்த கம்யூனிஸ்ட் கட்சியை இவர்கள் விமர்சித்தார்களோ அந்த கம்யூனிஸ்ட் கட்சியோடு கூட்டணி வைத்து கூட்டணி ஆட்சியை இந்தியாவுல கூட்டணி கட்சியெல்லாம் சேர்ந்து ஆட்சி அமைக்கலாம்னு கண்டுபிடிச்சு கொடுத்ததே இந்த திருட்டு திராவிட கும்பல் தான்.
அது வரைக்கும் எவனையும் அவனோடையும் கூட்டணி வைக்கல. அதனால அவன் அதுக்கப்புறம் பத்து வருஷம் போய் கூட்டணி வச்சு அவன் கண்டுபிடிச்சான். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் நம்ம அண்ணன் செந்தமிழன் சீமான் கூட்டணி இல்லாம தனித்து களத்துல நிக்கிறாரு. காரணம் என்ன? காரணம் என்னன்னா, கூட்டணிக்கு நம்ம போயிட்டோம்னா அதோட போயிடுவோம், அவ்வளவுதான். நம்முடைய கொள்கை, நம்முடைய லட்சியம், நம்முடைய சிந்தனை எதையும் நடைமுறைப்படுத்த முடியாது. என் அன்பான தம்பி தங்கைகளே, கூட்டணி கட்சியில இருந்தேன்னா அவன் அடிக்கிற கொள்ள, அவன் அடிக்கிற செய்யற ஊழல், அவன் செய்கிற அட்டூழியம், அவன் செய்கிற மக்கள் விரோத செயல் எல்லாத்தையும் நம்மளும் செஞ்சதா ஆயிரும். இன்னைக்கு கூட்டணி கட்சியில் இருக்கிறவன் எவனாவது யோக்கியனா? நான் கேட்கிறேன், திமுக காரன் செய்யற அத்தனை ஊழல்லையும் கூட்டணியில இருக்கிறவனுக்கு பங்கு இருக்கா இல்லையா? யோசிச்சு பாருங்க. அதனால என் அன்பான தம்பி தங்கைகளை, நாம் சோர்வடைய கூடாது. வரலாற்றில் நாம் திமுகவை விட வேகமாக வளர்ந்திருக்கிறோம். ஏன்? ஏன்னா நம்ம தனிச்சு நிக்கிறோம். தனிச்சு நின்னு நம்ம வெல்லணும். நமக்கான வேட்பாளர்களை அண்ணன் தேடி தேடி எடுத்து மிகவும் தகுதியான வேட்பாளர்களை நமக்கு கொடுத்திருக்காரு. ஒவ்வொரு தெருவா நீங்க கொண்டுட்டு போங்க, ஒவ்வொரு வீடா கொண்டு போங்க. தேர்தல் மொத்தம் வேலையே அதிகபட்சமா வேலை இருபது நாள், ரொம்ப தீவிரமா பத்து நாள் நீ வேலை செஞ்சேன்னா வெற்றியை தொட்டுடலாம். இதுதான் இதுல இருக்கிற சூட்சமா. திமுக காரன் என்ன செய்வான்? அண்ணா திமுக காரன் என்ன செய்வான்? இந்நேரம் ஒரு புக்கு போட்டிருப்பான். எதுக்கு? எத்தனை வீட்டுல எத்தனை ஓட்டு இருக்கு, எவன் வீட்டுல ஓட்டு இருக்குன்னு இந்நேரம் ஒரு புக்கு போட்டு கிளை வரைக்கும் கொண்டாந்து அந்த புக்கை கொடுத்திருப்பான். ஏன்? பணம் கொடுக்கறதுக்கு, செட்டில்மெண்ட் பண்றதுக்கு அவன் கொடுத்திருப்பான். அதையும் தாண்டி நம்ம வெல்லணும் அப்படின்னு சொன்னா நீங்க நம்ம வேட்பாளரினுடைய குவாலிட்டிய, நம்ம வேட்பாளரை ஏன் இந்த தேர்தல் களத்துல நிறுத்தி இருக்கிறோம் அப்படிங்கிறத மக்களுக்கு எடுத்துட்டு போகணும். துண்டறிக்கை குறைஞ்சது ஒரு மூன்று தடவையாவது மக்களிடம் நேரடியாக வேட்பாளரோடு சென்று நீங்கள் வந்து துண்டறிக்கைகளை நீங்க கொடுக்கணும். அதை நீங்க செய்யணும். ஏன்னா நம்மளை விட சிறந்த ஒரு படை அரசியல் களத்துல எவங்கிட்டையும் கிடையாது, எவங்கிட்டையும் கிடையாது. நாம் தமிழர் கட்சி ஒரு லட்சம் பேர் திரண்டு இருந்தாலும் ஒரே வார்த்தையில பின் டாப் சைலண்ட்ல நிக்கிறான் பாத்தியா? அதுதான் யோசிச்சு பாரு. ஒரு கூட்டம் இருக்கு, அவ அங்க நிக்கிறான், இங்க நிக்கிறான், இங்க பேசிட்டு இருக்கிறான். ஒரே ஒரு வார்த்தை அகவணக்கம் அப்படின்னு உடனே அந்த ஒரு லட்சம் பேரும் அமைதியாகி அப்படியே நிக்கிறான் பாரு. அதான்டா டிசிப்ளின், அதான் டிசிப்ளின். புரியுது நான் சொல்றது? அதுதான் படையணி. ஒரு கமாண்டுக்கு கீழே கட்டுப்படுறவன். நான் வந்து கப்பல் படை அதிகாரி, I was officer Indian Navy. எனக்கு தெரியும் ஒரு ஒரு படையணி எந்த அளவுக்கு ஒருத்தனுக்கு கட்டுப்படும் அப்படின்னு. நான் அதை பார்த்துதான் முதல் முதல்ல வியந்து அண்ணங்கிட்ட வந்தேன். என்ன அது, ஒரு மக்கள் ராணுவத்தை இப்படி கட்டு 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 அதாவது கட்டுப்படுத்தி இப்படி கட்டமைத்து வைத்திருக்கிறானே ஒரு அரசியல் களத்துல ஒருத்தன். இந்த தேர்தல்ல நாம் ஒற்றுமையா நிக்கணும், டீம் ஸ்பிரிட்டோட நிக்கணும்.
வென்றதுக்கான வாய்ப்புகளோட நம்ம நிக்கணும். நம்ம தங்கச்சிய, நம்ம கூட பிறந்த தங்கச்சிய நம்ம என்ன செய்யணும்? வீடு வீடா கொண்டு போய் ஒரு உறவாக மாற்ற வேண்டும். ஒவ்வொருத்தரும் தங்களுடைய சொந்தமா நினைக்கிறது மாதிரியான ஒரு உறவாக அவளை நிறுத்தணும். தங்கச்சி ரோசினி என்பவள் அரசியல்வாதி அல்ல. வெறுமனே வந்து பேசிட்டு அரசியல் பேசிட்டு போறதுக்கான ஆள் கிடையாது. தங்கச்சி ரோசினி ஒரு சமூக செயற்பாட்டாளர். இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும், துன்பப்படுற மக்களுக்கு மக்களின் பக்கமாக நிற்க வேண்டும், ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கு வாழ்வாதாரம் அளிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற தாய்மை உள்ளம் கொண்ட ஒரு தாய். அவளை நம்ம தொகுதியில கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு நம்ம எல்லாருக்கும் இருக்கு. இன்றையிலிருந்து திட்டமிடுங்கள். உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிக அருமையான தளபதி என் அன்பு தம்பி மணிகண்டன். நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு மிகச்சிறந்த தளபதி மணிகண்டன். மணிகண்டன் கூட்டி உட்கார வச்சு நீங்கள் திட்டமிட்டு நம்ம தங்கச்சிய இந்த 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 தொகுதியில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் அறிமுகப்படுத்துங்க. இப்ப என்னுடைய தொகுதியில எனக்கு எல்லா இடமும் தெரியும், யார் யாரு பொறுப்பாளர், இது எல்லாமே எனக்கு தெரியும். என்னுடைய தொகுதி எந்த எல்லையிலிருந்து எந்த எல்லையில இருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியும். என்னுடைய தொகுதியில வியாபாரிகள் அதிகமா இருக்கான். என்னோட தொகுதியில அதுக்கப்புறம் கேட்டட் கம்யூனிட்டி, அவன் உள்ளேயே போக முடியாது, வாட்ச்மேனை போட்டு வெளியில நிப்பான். அதுதான் கேட்டட் கம்யூனிட்டி. கதவு போட்டு மூடிட்டு உள்ள இருப்பாங்க அவங்க பெரிய அரிஸ்டோகிராட் பணக்காரங்க. அவங்க தொகுதி என் தொகுதியில தான் அதிகமா இருக்கு. போயஸ் கார்டன், காதர் நவாஸ்கான் ரோடு, கோபாலபுரம், இதெல்லாமே என் தொகுதி. அப்ப அவங்கள்ட்ட எல்லாம் போய் நான் ஓட்டே கேட்க முடியாது. இந்த ரெண்டு தரப்புல வியாபாரிகள்ட்ட ஓட்டு கேட்க போனா என்ன சொல்றான்? நாங்க பிஜேபி சாரிஜி அப்படின்றான். அப்ப ஏன்? ஏன்னா அவன் வடநாட்டுக்காரன், ஒரே எண்ணத்தோட இருக்கான். அது என்னது? நாங்கெல்லாம் பிஜேபி தாண்டா போடுவோம் அப்படிங்கிற மனநிலையோட இருக்கிறான். அப்போ நம்முடைய உறவுகள் வாழுகிற பகுதி குடிசை பகுதி. அதுலயும் என்ன செஞ்சுட்டான்? ஒரு ஒரு லட்சம் பேரை கல்லுக்குட்டைக்கும் கண்ணையினருக்கும் பெரும்பாக்கக்கும் தூக்கிட்டு போயிட்டான். எங்க இருந்து? எந்த தொகுதியில இருந்து தூக்கிட்டு போயிட்டான். இந்த எஸ்ஆர்ஐல அவங்களுக்கு எல்லாம் ஓட்டு கிடையாது. இப்ப இதையெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, நான் என் தொகுதியை ஆய்வு பண்ணி வச்சிருக்கேன். எங்கெங்க நான் வேலை செய்யணும், யாராரை நான் சந்திக்க முடியும் அப்படிங்கறதையெல்லாம் அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய தம்பிகளோடு கலந்துரையாடி கலந்துரையாடி அழைத்து கொண்டு தொகுதிக்குள் போய் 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 கண்டுபிடிச்சு நான் வச்சிருக்கேன். அது போல தங்கச்சி புதுசு, அவளுக்கு எதுவும் தெரியாது. அவளை அழைத்து கொண்டு நீங்க தெருவுக்குள்ள போகணும். ஒரு ஆள் ரெண்டு ஆளா போகக்கூடாது. கூட போகும்போது குறைஞ்சது ஐம்பது பேர் நூறு பேரா துண்டறிக்கையை கொடுத்துட்டு போனீங்கன்னா, ஓ இவங்கதான் ரோஷினியா, இவங்கதான் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளரா அப்படின்னு இந்த பெண்கள் இங்க இருக்கக்கூடிய எல்லோரும் ஒருத்தரை பார்ப்பார்கள். அவளுக்கு என்ன தெரியும்னா, இதெல்லாம் தான் என் தொகுதியா அப்படிங்கிற புரிதல் அவளுக்கு ஏற்படும். அதை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நம்முடைய கட்சியினுடைய தம்பி தங்கைகளுக்கு இருக்கிறது. என் அன்பான தம்பி தங்கைகளை, நீங்க தேர்தல் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தேர்தல், நமக்கு வந்து தேர்தல் கிடையாது. ஒரு தேசிய இனத்தினுடைய விடுதலைக்கான போராட்டம் இது. நம்ம ஒரு குடும்பம் இங்க ஆட்சி நடத்திட்டு இருக்கு. ஜனநாயகத்தில் மிகப்பெரிய அபலம் அது. அது இது ஜனநாயகமே கிடையாது, இது மக்களாட்சியே கிடையாது, இது குடும்ப ஆட்சி, இன்னொரு பக்கம் ஊழல் ஆட்சி, ரெண்டு ரெண்டு பக்கம் பிரிஞ்சு நிக்குது. ஒரு கும்பல், ஒரு தற்கொலை கும்பல், அரசியல்னா என்னன்னு தெரியாத ஒரு கும்பல் நமக்கு முன்னாடி நின்னுட்டு இருக்கு. வீழ்த்துகின்ற பொறுப்பு நமக்கு இருக்கு. அந்த பொறுப்பை நீங்கள் உணர்ந்து களத்தில் நிற்க வேண்டும். நம்ம அன்பு தங்கை ரோசினியை நீங்கள் வெல்ல வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.